ஹாய் கேஸ், எல்லாரும் வணக்கம். நான் தான் உங்கள் Zameer hamath பேசுகிறேன். என்னங்க, சாதா தேட்டருக்கு போனால் படம் இருட்டாக காமிக்கிறாங்க, படம் வெளிச்சமே இல்லை, சவுண்ட் எஃபர்ட் கூட கம்மி. இனி அந்த கவலை வேண்டாங்க. நம்ம குடியாத்தத்தில் புத்தம் பொலிவுடன் மகாலட்சுமி தியேட்டர் நல்லா கிளாரிட்டியாக காமிக்கிறாங்க. நீங்கள் எப்படி ஏசியில் படம் பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிளாரிட்டி நம்ம மகாலட்சுமி தியேட்டரில் காமிக்கிறாங்க. நாலு பேர் சொன்னாங்க, நம்பலுங்க. அப்புறம் நானே போய் படம் பார்த்தோன்னாக்கா உண்மையால் ஏசியில் பார்க்குற மாதிரி கிளாரிட்டியாக காமிக்கிறாங்க. டிக்கெட் விலை கம்மிங்க, வெறும் எண்பது ரூபாங்க. சவுண்ட் எஃபெக்ட் கூட நல்லா இருக்குதுங்க. நீங்களும் ஒரு வாட்டி போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிக்கும். ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்கள் Zameer hamath. நன்றி, வணக்கம்.
Bob Clearmountain mixed with an attitude, funky drums from hell.
Saidapet, Chromepet, Ranipet.